Hi, welcome to Success Cooking Entertainment channel, co sponsor by Success Top Taxi Private Limited. நம்ம இன்னைக்கு சேனல் என்ன சமைக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மதுரை ஸ்பெஷல் கருப்பட்டி பன் அல்வா தான் செய்ய போகிறோம். வாங்க, அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஓகேங்களா? வாங்க, அது தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். மதுரை ஸ்பெஷல் கருப்பட்டி பன் அல்வா செய்யறதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன்னு, ஓகேங்களா? அது பேக்கரியில் சொல்லி வாங்கிட்டோம். முந்திரி பயிறு, ஏலக்காய் பொடி, கருப்பட்டி வந்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதை வடிகட்டி தான் ஊற்றணும். அப்புறம் பால் தேவையான அளவு. ஓகேங்களா? வாங்க, எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பன்னை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கிட்டு மிக்சி ஜாரில் வந்து நைஸாக அரைச்சிக்கணும். பன்னை வந்து நல்லா பொடிசாக பிச்சு போட்டாச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் மாற்றி பொடிசாக அரைச்சிக்கும். ஓகேங்களா? பண்ணை நல்லா நைஸாக நுணுக்கி எடுத்துட்டோம். ஓகேங்களா? வாங்க, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அது பாருங்கள், அந்த எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து கடாயில் வந்து அடுப்பு கடாயை வச்சுட்டோம். இப்போ கடாய் சூடானதுக்கப்புறம் வந்து இதில் கடாயில் நெய் ஊற்றிப்போம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் சூடாகட்டும். நெய் சூடானோடனே நம்ம இந்த முந்திரி பயிரை வறுத்து எடுத்துக்கலாம். சூடாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து முந்திரி பயிர் வந்து கொஞ்சம் கோல்டன் கலரில் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். முந்திரி வந்து இப்போ நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. அதை வேறு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்குவோம். முந்திரியை நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அந்த பொரிச்சு எடுத்த எண்ணெயில் வந்து நெய்யிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரெட் க்ரம்ஸை வந்து சாரி பன்னோடைய இதை வந்து நல்லா பொரிச்சு எடுத்துப்போம். அது பாருங்கள், நல்லா வந்து நம்ம பன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. ப்ரெட்டோடைய தூள் மாரி ஆயிடுச்சு. நல்லா சரி, ரஸ்க்கு தூள் மாரி நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொதிக்க வச்சுருக்கக்கூடிய தண்ணி ஒரு அரை கப்பு ஒரு அரை கப்பு நல்லா கொதிக்க வச்ச தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த டைமில் நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் பசும்பால் பசும்பால் ஆட் பண்ணிக்கிறோம். இந்த டைமில் பொடிசாக நுணுக்கி இருக்கக்கூடிய ஏலக்காய் பொடி ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் பொடி போட்டோன்னே வாசனை அப்படியே கும்முன்னு தூக்குது. கரைச்சி வச்சிருக்கக்கூடிய கருப்பட்டி சேர்த்துக்கிறோம்.
பாருங்கள், ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சிச்சு. இது கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுனாக்கா நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு போட்டு இறக்கிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. நம்ம Success Cooking Entertainment சேனலுக்கு பார்த்தீங்கன்னா Success Top Taxi Private Limited company தான் ஸ்பான்சர் ஃபுல்லாக. ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி உங்கள் ஃபேமிலியோட வெளியூர் போகணும், ட்ராவல் பண்ணணும்னா சக்ஸஸ் டாப் டாக்ஸியில் கேப் புக் பண்ணுங்கள். உங்கள் ட்ராவலை என்ஜாய் பண்ணுங்கள். பாருங்கள், அல்வா மோஸ்ட்லி ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி அல்வா சுகர் உள்ளவங்களும் சாப்பிட்லாம். ஓகேங்களா? அதனால் பயப்படாமல் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியான ஃபுட் தான். இப்போ வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றிக்கிறோம். நெய்யை ஊற்றிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய முந்திரியை சேர்த்து வரோம். கொஞ்சமாக சுத்தமாக ஓட்டல பாருங்கள் அல்வா. இதுதான் அல்வாவுடைய பதம். சட்டியில் ஒட்டலனாலே அல்வா பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், சிம்பிளான டிஷ். இதை சுகர் உள்ளவங்களாம் கிள்ளி சாப்பிட்றது இல்லைங்க, இதை அள்ளியும் சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சுகர் உள்ளவங்களுக்கோசரம் தான் கருப்பட்டியில் செய்கிறது இது. ஓகேங்களா? Thank you. பாருங்கள், இதில் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறோம். ஏன்னா அப்போ வந்து எவ்வளோ இனிப்பாக இருந்தாலும் அதை டேஸ்ட்டாக எடுத்து கொடுக்கறதுக்கு உப்புக்கு மட்டும் தான் பவர் உண்டு. பாருங்க, நம்ம ஊற்றின நெய் எல்லாமே வெளியில் கழனிட்டு வருது.
உங்கள் குடும்பத்துடன் வெளியூர் செல்ல வேண்டுமா? கால் பண்ணுங்க Success Drop Taxi seven three five eight nine double five triple eight.
ஹாய், நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்பெஷல் கருப்பட்டி பன் அல்வா வந்து செய்யறதா சொல்லியிருந்தோம். அது ஃபுல் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. இதேமாரி உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் கருப்பட்டி அல்வா செஞ்சு கொடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். சக்ஸஸ் டாப் டாக்ஸி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிள் கொடுங்க. Success Cooking Entertainment சேனலுக்கு வாழ்த்து தெரிவிங்க. Thank you.